எந்த பதிவு? திருப்பள்ளி எழுச்சி தானே?
ஆமாங்க.
திருப்பள்ளி எழுச்சி மந்திரம். திருப்பள்ளி எழுச்சி மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. ஏழாவது மந்திரம் அதுபலச்சுவையனன் தொடங்குற மந்திரம் அதானே?
ஆமாம்.
அதுபலச்சுவையன அமுதனங்கிற மந்திரம். பொருள் எழுதுங்க. பொருள் எழுதியாச்சா?
இல்லை, எழுதுறேன்.
பொருள் எழுதுங்க. பிரம்மம் கனியின் சுவை போன்றது, அமுதம் போன்றது, அறிய முடியாதது, அறிவதற்கு எளிதானது. என்று என்று கூறி தேவர்கள் இறைவனை அறியாமல் இருக்கிறார்கள். அடுத்த பத்தியா எழுதணும். மோட்சம் தரும் இறைவனது திருவடிவம் இது. மோட்சம் தரும் இறைவனுடைய வடிவம் இது. உருவத்தில் வந்த இவனே சிவன். என்று இறைவன் எங்களை சொல்ல வைத்தான். எழுதுங்க, பிறகு பேசிடலாம். ஒன்றும் எது வந்தாலும் பார்க்கலாம். சொல்ல வைத்தான். எங்களை அடிமை கொள்ள உருவம் கொண்டு வந்தான். தேன் மிகுந்த சோலை சூழ்ந்த உத்தரகோச மங்கையில் உறைபவன் இறைவன். அவன் திருப்பெருந்துறை தலைவன். எங்களை ஏவல் கொள்ளும் முறை எதுவோ அதனை இறைவா நீங்கள் கூறுங்கள், நாங்கள் கேட்டு நடப்போம். எங்கள் தலைவனே பள்ளி எழுவாயாக. குறிப்புரை: அது என்பது பிரம்மத்தை குறித்தது.
பழத்தில் சுவை போல உலகில் கலந்து உள்ளதால் இவ்வாறு கூறினார். அதுபழச் சுவை என கூறினார். பிறவியை அறுப்பதால் அமுதம் என்றார். அன்பர்க்கு எளியவன் என்றார். பிறருக்கு அரியவன் என்று பேசப்படுகிறார். அன்பில்லாதவர்கள் முயற்சி செய்தும் பயனடையாதவர்களாக இருக்கிறார்கள் என்பது மந்திரத்தினுடைய கருத்து. கருத்துரை அதுபழச்சுவையென. சைவ சித்தாந்தத்தில் அதுபழச்சுவை என்பது குணகுணி சம்பந்தமாக பேசப்படும். ஆனால் இங்கு உரையில் உலகில் கலந்ததை குறித்ததுன்னு சொல்றாரு. அது எந்த அளவுக்கு பொருத்தம்னு தெரியல. பழச்சுவையினாலே என்னதான் சொல்லணும்? இப்பதானே பரீட்சை எழுதுனீங்க, இப்பதானே பரீட்சையில் எழுதுனீங்க.
ஆமா, குணகுணி சமம்.
முத்தியில இறைவன் இருக்கிறதுக்கு ஓமை சொல்லுங்க, வீணையில் இசை போல பழத்தில் சுவை போலன்னு பரீட்சையில் எழுதி ஒரு வினாவே கேட்டிருந்தாங்க. பழமும் பழத்து சுவையும் அம்மையப்பருக்கு தான் சைவத்தில் சொல்லுவாங்க. உலகில் இறைவன் கலந்துள்றதுக்கு சொல்லியிருக்காங்கன்னு உரையில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது எந்த அளவுக்கு சரிங்கிறத நம்ம பார்த்துக்கிடணும். அது ஒரு செய்தி. அமுதம் என்பதற்கு பொருள் சொல்லியாச்சு. என்ன பொருள்? அவரே சொல்லிட்டார். பிறவி நீங்குதல் தான் அமிர்தம்.
பிறவி அறுப்பதால் அமுதம்.
பிறவி அறுப்பதால.
பிறவி நீங்குவதை அமுதம் குறிக்கிறதுங்கிறத அப்படி எப்படி புரிஞ்சுக்கிடுறதுன்னு ஒரு கேள்வி இருக்குது. எப்படி புரிதல்னா, சரிய யோகம் செய்து ஞானம் பெற்று சிவப்பேறு பாசநீக்கம் சிவப்பேறு அடைந்து பேரின்பத்தை அனுபவிக்கிற நிலைக்கு பேரு அமுதம். பிறவி அறுத்தலின் அமுதம் அப்படின்னு நம்ம சிம்பிளாக புரிய முடியாது. அப்படின்னா நம்ம ஆட்கள் என்ன நினைப்பாங்கன்னா, குறிப்பிட்ட மாத்திரையை தின்னா குறிப்பிட்ட நோய் நீந்துங்கிற மாதிரி அதை அமுதத்தையும் எதாக நினைப்பார்கள்?
குறிப்பிட்ட ஒரு மாத்திரை பொருளா நினைச்சுவாங்க.
ஒரு பொருளாக நினச்சிருவாங்க. ஒரு பொருளாக நினச்சிருவாங்க. இந்த பழத்தை சாப்பிட்டா அந்த நோய் நீங்குது, இந்த மாத்திரை சாப்பிட்டா இந்த நோய் நீங்குது, அமுதம்னு ஒரு பொருள் இருக்குது, அதை சாப்பிட்டோம்னா நோய் நீங்கிறோம்னு அதை தேட ஆரம்பிச்சிருவான் நம்ம ஆள். அமுதம்ங்கிறதுக்கு என்ன பொருள்? அதாவது சரீகிரிய யோகம் செய்து ஞானம் பெற்று வாசநீக்கம் சிவப்பேறு பெற்று பேரின்பத்தை அனுபவிக்கிறதுக்கு பேர் தான் என்னது? அமுதம். கடல் கடைஞ்சி எடுக்கக்கூடியது கிடையாது. கடல் கடைஞ்சி எடுத்த அமுதம் வந்து பேரின்பம் கிடையாது. அது என்னது? கடல் கடைந்து எடுக்கப்பட்ட அமுதம் வந்து என்ன வாழ்வை தரும்? உடம்பினுடைய ஆயுளை நீட்டும். எதை தராது?
பேரின்பத்தை.
பேரின்பத்தை தராது. பண்டிதமணி உரையில் அந்த ரெண்டுக்கும் வேற்றுமை சொல்லுவார். ரெண்டுக்கும் வேற்றுமை சொல்லுவார். சரியா? அதுபோல சுவைன்னு அது சொல்லிட்டோம், அமுதம் சொல்லிட்டோம். தேவர்கள் இப்படி தங்களுக்குள்ள பேசி கொள்றாங்களாம்.
ம்.
கனியின் சுவை மாதிரி, அமுதம் மாதிரி, அது அறிவதற்கு முடியாது என்று அவங்க பேசுறாங்க. பிரம்மத்தை நாம் அறிய முடியாது என்று பேசுகிறார்கள். அறிய முடியாது என்ற எண்ணம் ஏன் வருது? சாதனம் இல்லாத போது வரும், அருள் கிடைக்காத போது வரும். சாதனம் இல்லாத போது வரும், அருள் கிடைக்காத போது வரும். அப்ப என்ன புரிஞ்சுக்கிடணும்? அவர்களுக்கு என்ன இல்லை?
இறைவனின் அருள்.
சாதனம் இல்லை, அருள் இல்லைன்னு அர்த்தம். அறிவதற்கு எளியதுன்னு ஏன் சொன்னாங்கன்னு பார்க்கணும்.
ஏம்மா வேணாமா?
அறிவதற்கு எளியது என்று சொன்னதுக்கு என்ன பொருள் எடுக்கணும்னா,
அதை எடுத்து கொடுத்துருக்குறாங்க அவளை.
ஆ ஆ இந்தாம்மா, இந்தா.
அதான் கொஞ்ச நேரம் தான் அது பிடிவாதம்.
அழக்கூடாது.
கொஞ்ச நேரம் அப்படி பண்ண போற மாறிடுவா.
அதான் அதான் பாப்பு, இந்தா.
அவளே கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டா.
வெரி குட், வெரி குட். இந்தா இருக்கட்டும்.
அறிவதற்கு எளியதுங்கிறத தேவர்கள் இறைவனை அறிவதற்கு எளியவன் அப்படி பொருள் எடுத்துடக்கூடாது.
ம்.
அறிவதற்கு எளியவன்னு சொன்னாங்க, அப்படி அந்த அளவுக்கு தான் எடுக்கணும். தேவர்கள் இறைவனை அறிவது எளிது என்ற பொருள் எடுக்கக்கூடாது. அறிவதற்கு எளியவன் என்று என்ன செய்தார்கள்? சொன்னார்கள், அவ்வளவுதான். இறைவன் தேவர்கள் அறிவதற்கு எளியவனாக இருந்தான் என்று பொருள் என்ன செய்யக்கூடாது?
எடுக்கக்கூடாது.
எடுக்கக்கூடாது. தேவர்கள் அறிவதற்கு இறைவன் எளியவனாக இருக்க மாட்டான், இருக்க முடியாது. ஏன்?
அவங்க
அவர்களுக்கு வந்து நாட்டமே என்னதுன்னா தேவ உலகத்தை அனுபவிக்கணும்.
ம்.
மோட்சம் என்ன கிடையாது, நோக்கம் கிடையாது. வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வார் தம்மையெல்லாம் தொழ வேண்டி. அதாவது அவர்கள் வாழ்வதற்காகவும் எல்லோரும் அவர்களை வணங்குவதற்காகவும் சிவனை வணங்குவார்களே தவிர அவர்கள் வீடு வேறு கருதி யாரையும் வணங்க மாட்டாங்க.
இறைவனை
இதெல்லாம் தேவர்கள் செய்கிற குறை சொல்றார்.
அன்பில்லாதவர்களுடைய நிலையை இதுவரைக்கும் சொன்னார். அதற்கு பிறகு அன்புள்ளவர்களுடைய நிலையை சொல்றார். அதுல உரையிலேயே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அறிவதற்கு எளியவன் என்று சொல்லிவிட்டு அறியாமல் இருப்பார்கள் தான் உரை எழுதியிருக்காங்க. ஆமா.
அறியா
அடுத்தது இறைவன் வீடு வீடு பேறு தருபவன். இது அன்புடையவர்கள் சொல்றாங்க, வீடு பேறு தருபவன். இது அவன் திருவுரு இவன் அவன். அந்த வரி ரொம்ப கவனமா படிக்கணும். இது அவன் திருவுரு இவன் அவன். அந்த வரியில ரொம்ப செய்தி இருக்குது. அந்த வரியை பிரிக்கணும். இது ஒன்றாவது வார்த்தையா எடுக்கணும், அவன் ரெண்டாவது வார்த்தையா இருக்கணும், மூணாவது அவன் திருவுருன்னு எடுக்கணும், நாலாவது இவன் அவன் எடுக்கணும். இந்த நாலுக்கும் விளக்கம் சொல்லணும். இது என்பதற்கு குருவின் திருமேனின்னு அர்த்தம். அவன்கிறதுக்கு குருவின் திருமேனி சிவன் திருமேனி தான். குருவே சிவமென கூறினன் நந்தி.
சூரியன்
அவன்கிறதுக்கு குருவின் திருமேனியே சிவன் தான். மூணாவது அவன் திருவுருங்கிறது தானே மூணாவது.
ஆமாம்.
அவன் திருவுருன்னா சிவனே யாராக வந்திருக்கிறார்?
குருவாக
குருவாக வந்திருக்கிறார். நாலாவது இவன் அவன்கிறதுக்கு இந்த குருவை நம்ம யாரிலிருந்து வேறுபடுத்தி பார்க்கக்கூடாது?
சிவனிலிருந்து
சிவனிலிருந்து வேறுபடுத்தி பார்க்கக்கூடாது. அதை சுருக்கமாக சொல்லுங்க சார்னா, குருவினுடைய உருவத்தை யாராக நினைக்கணும்?
சிவமாக
சிவன் உருவமாக நினைக்கணும். அடுத்த வரி பாருங்க, அதிலேயே அந்த குரு வருது பாருங்க. எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும். இங்கு எழுந்தருளுதல்னாலே யாருதான்?
குரு
குருதான். மதுவளர் பொழிதிரு உத்தரகோசம் அங்கேங்கிறது தலத்தை குறித்தது. திருப்பெருந்துறைங்கிறது யாருக்கான குறியீட்டு சொல்?
குரு.
எப்பவுமே திருப்பெருந்துறை குருவுக்கான குறியீட்டு சொல்லுதான்.
அடுத்து கடைசி வரி ரொம்ப முக்கியம். எது எமை பணிகொடும் ஆறது கேட்போம் எம்பெருமான். எது எமை பணிகொடும் ஆறு. அந்த வரிக்கு என்ன பொருள்னா, நீ எங்களை பணிகொள்ளும் முறை எது? இறைவன் சைவத்தில் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமாக பணி கொள்றாரு. சிலர் வந்து அந்த மார்க்கங்கள் அடிப்படையிலேயே நம்ம எடுத்துக்கலாம். சிலரை கிரியையில் செலுத்துறாரு, சிலரை சரியையில் செலுத்துறாரு, சிலர் யோகத்திலேயே தீவிரமாக இருப்பாங்க, சிலர் ஞானத்தில் தீவிரமாக இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம முடிவு பண்ணுறது இல்லை, யாரும் முடிவு பண்ணுறது?
இறைவன்.
அதைத்தான் சொல்கிறாரு, எதையுமே பணி கொள்ளும். நீங்கள் எங்களை எப்படி. சிலருக்கு வந்து கோயில் பணியிலே தீவிரமாக இருப்பாங்க, சிலர் வந்து இசைத்துறையில் தீவிரமாக இருப்பாங்க. அதை நீங்கள் வந்து எதுவோ அதனை நாங்கள் கேட்டு நடப்போம், நீங்கள் அதை சொன்னால் அதன் வழியில் நாங்கள் நடப்போம் அப்படிங்கிறார். நீங்கள் சொல்லுங்க, அந்த வழியில் நாங்கள் நடக்கிறோம். எதையுமே பணிகளும் ஆறது கேட்போம். அந்த வரி வந்து சைவர்கள் எல்லாருக்கும் ரொம்ப முக்கியம். அந்த சைவர்கள் எல்லாருக்கும் ரொம்ப முக்கியம். நேற்று வியாழக்கிழமை கூட வகுப்பில் சொன்னேன். இன்னைக்கு ஸ்டேஜுக்கு நமக்கு அது லெசன். எதியமை பணிகளும் ஆறது கேட்போம்.
ஆறது
நாங்கள் செய்ய வேண்டிய வேலை எது? ஆசிரியர் இப்படி இருந்திருக்கலாம், ஆசிரியர் அப்படி இருந்திருக்கலாம், ஆசிரியர் இதை செஞ்சிருக்கலாம், அதை செஞ்சிருக்கலாம், அவர் ஏன் செஞ்சார், எதுக்கு செஞ்சாருன்னு உங்களுக்கு என்ன செய்யாது, தெரியாது. அதுக்கு பின்னால் நிறைய காரணங்கள் இருக்கும், நிறைய விஷயங்கள் சொல்ல முடியாமல் இருக்கும். அதெல்லாம் நீங்களே பேசுறதுனால எந்த முடிவும் என்ன செய்யாது, வராது. ஒரே வார்த்தை, இது சம்மந்தமாக என்கிட்ட பேசாத, யார்கிட்ட பேசு, ஆசிரியர்கிட்ட பேசு அப்படின்னா நம்ம ஜெயித்திடலாம். ஜெயித்திடலாம்னா என்ன அர்த்தம்? நம்ம என்ன அரசியல் கட்சியாக நடத்துகிறோம்? ஜெயித்திடலாம்னா என்ன அர்த்தம்? நம்முடைய பணிகளை நாம முழுசாக தொடரலாம், அவ்வளோதான் விஷயம்.
தொடரலாம்.
நான் சொல்லிட்டு இருக்கிறது மாணவருக்கு மாணவர் இடையிலான பிரச்சனை. மாணவர் ஆசிரியர், பாடம் கேட்கும் மாணவருக்கும் பாடம் நடத்தும் ஆசிரியருக்கு இடையில இருக்கிறத சொல்லிட்டு இருக்கிறேன். ஆமாம், இந்த வரியை வலுவாக பிடிக்கணும். எதியமை பணிகளும் ஆறது கேட்போம். நீங்கள் அதாவது திருநாவுக்கரசர் வந்து உழவார் செஞ்சாரு, திருக்கோயில் பணி செஞ்சாரு அப்படின்னு சொல்கிறோம். திருநாவுக்கரசருக்கு அது அவங்க அக்கா என்ன உபதேசம் பண்ணாங்க? பற்றறுப்பார் தமை பணிந்து பணி செய்வீர், எழுதிடுங்க.
பணி செய்வீர்.
அங்க அக்கா உபதேசம். திருநாவுக்கரசருக்கு திலகவதியாருடைய உபதேசம், பற்றறுப்பார் தமை பணிந்து பணி செய்வீர்.
அவர் திருநாவுக்கரசரே தனக்குன்னு ஒரு சுய கொள்கை எடுக்கல. எங்க பிரச்சனை வருது? ஆசிரியர் மாணவருக்கு இடையில எப்போ இடையூறு வருது? மாணவர் எதை கையில் எடுக்கும்போது சுய கொள்கை எடுக்கிறார். 2 பேர் சேர்ந்து ஒரு கொள்கை எடுக்கிறது, 3 பேர் சேர்ந்து ஒரு கொள்கை எடுக்கும்போது தான் எல்லா சொதப்பலும் வரும். திருநாவுக்கரசர் அவ்வளவு பெரிய ஞானி தனக்குன்னு ஒரு கொள்கை எடுக்கலை. பற்றறுப்பார் தமை பணிந்து பணி செய்வீர். சிவனை கும்பிடு, சிவனுக்கு வேலை செய். அதை லைஃப் லாங்காக எடுத்தார். யாரு?
திருநாவுக்கரசர்.
திருநாவுக்கரசர். அதைத்தான் எதியமை பணிகொளும் ஆறது கேட்போம். இந்த வரியை பிடிச்சுக்கிட்டீங்கன்னா போதும். நான் முதல்ல பிடிக்கணும், ரெண்டாவது மாணவர்கள் பிடிக்கணும். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று சொல்றார். அற்புதமான வரி இது. நம்ம வகுப்புல நான் அடிக்கடி பலமுறை சொல்லுவேன், எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி, பலமுறை சொல்லியிருக்கிறேன். என்று வேண்டுவதை பார்க்கிறோம். அடுத்த மந்திரம் இந்த மந்திரத்தை முழுசா படிச்சுடுங்க. அது வளச்சுவையன அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார். அது அன்பில்லாதவர். அமரர்களுக்கு அன்பு கிடையாது. சாதனம் உண்டு, அன்பு கிடையாது. அன்பில்லாத சாதனம். பிறகு காமிய வழிபாடு. காமிய வழிபாடுன்னு என்ன அர்த்தம்? ஒன்றை எதிர்பார்த்து வழிபாடு செய்பவர்கள் தேவர்கள். அடுத்து இது அவன் திருவுரு இவனெனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளுங்கிறது அன்புடையவர்களுடைய நிலை. மதுவளர் பொழில் திரு உத்தரகோசம் அங்கே தேன் நிறைந்த பொழிலுடைய உத்தரகோசம் என்கிறது பேரின்பத்தை குறிக்கிறது. உத்தரகோசம் மங்கை உள்ளாய். திருப்பெருந்துறையை எப்போவுமே என்ன குறியீடாக வச்சுக்கிடணும்?
குருவோடது.
குருவுக்கான ஒரு குறியீட்டு சொல். திருப்பெருந்துறைனாலும் குருனாலும் மாணிக்கவாசகருடைய குருனாலும் ஒரே பொருள் தான். மன்னா மன்னா மண் என்ற சொல்லுக்கு நிலையானவன் அர்த்தம். நிலையானவனே. என்னை நீ பணி கொள்ளுகின்ற வழி எதுவோ, எது எமை பணிகொள்ளும் ஆறு, அது முக்கியமான செய்தி கிடையாது. அடுத்ததுதான் முக்கியம். அது கேட்போம்.
கேட்போம்.
பிரச்சனையே அங்கதான். எல்லா துறையிலையும் பிரச்சனை எங்க என்னன்னா, என்ன செய்யணும்னு தெரியும், ஆனா கேட்கறதுக்கு ஆள் இருக்காது. அந்த சொன்னதை செய்வதற்கு ஆள் இருக்காது. மாணிக்க எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. நாங்க போக வேண்டிய வழி எதுன்னு நீ சொல்லு, நாங்க என்ன செய்யறோம்? கேட்கிறோம் கேட்கிறோம் என்று சொல்வதை இந்த மந்திரத்துல பார்க்கிறோம். அடுத்த மந்திரத்தை நம்ம பிறந்த வருகின்ற வகுப்புகளில் பார்க்கலாம். சரியா? ஓகே, சிவாய நம. இதில் அந்த பாடம் அல்லாத உரையாடலை எடுக்க சொல்லிருங்க.
ஆ.
அது அவங்க செல்லாம் நான் நிறுத்திடுவேன், இது நிறுத்த முடியாது.
சரி, சரி.